குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருஞான சம்பந்தர் இயற்றிய திருவைகாவூர் பதிகம் காண்போம். கோழைமிடறாக கவி கோலும் இலவாக இசை கூடும் வகையால் ஏழை அடியவர்கள் யாவை சொன்ன சொல் மகிழும் ஈசன் இடமாம். தாழை இளநீர் முதிய காய்கமுகின் வீழ நிறை தாறு சிதறி வாழையுதிர் வீழ்கனிகள் உரிவயல் சேறு செய்யும் வைகாவில். பாடுகின்ற போது குரல் நன்கு ஒலிக்க முடியாதவாறு, வார்த்தைகளை உச்சரிக்க முடியாதவாறு கோழை வந்து அடைத்து கொள்ளும். நல்ல குரலொலியுடன் தகுந்த உச்சரிப்புடன் பாடலின் பொருள் அடுத்தவருக்கு புரியும்படி நிறுத்தி பாடும் தன்மையுடன் இசை நுணுக்கங்களை புரிந்து கொண்டு தகுந்த இசை பொருந்தும் வண்ணம் உங்களால் இயன்ற வண்ணம் எவ்வாறு பாடினும் அதனை மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டு அருள் புரியும் ஈசனது இடமாக உள்ளது திருவைகாத்தலமாகும். நீர்வளமும் நிலவளமும் மிகுந்து செழிப்பாக காணப்படும். இத்தலத்தில் அமைந்துள்ள முற்றிய காய்களை உடைய தென்னை மரத்திலிருந்து காய்கள் அருகிலுள்ள பாக்கு மரத்தின் மீது விழ, பாக்கு மரத்தின் கனிகள் சிதறி வாழை மரத்தின் மீது விழ, அந்த வாழை மரத்தின் கனிகள் சிதறி வயலில் விழுந்து அங்குள்ள நீரில் ஊறி வயல்கள் சேறாக மாற்றப்பட்ட தன்மையால் செழிப்பாக காணப்படும் தலம் திருவைகாத்தலமாகும்.